வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல், வடக்கு கிழக்கில் தொடரும் கனமழை, வெள்ள அபாய எச்சரிக்கை. தமிழீழம் கோரும் புலம்பெயர்ந்தோருடன் தொடர்பில்லை, ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. சகல அரச கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைக்க உத்தரவு. மஹிந்தவின் மனைவியின் படத்தை பிரேம் போடவும் அரசு பணம் செலவீடு, ஹர்சன நாணயக்கார தெரிவிப்பு. அரசாங்கம் மக்களிடம் மறைக்கும் உண்மைகள், வசந்த முதலிகே குற்றச்சாட்டு. சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பம். இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் பாதுகாப்பிற்கு அரசு உறுதி, பிரதமர் தெரிவிப்பு. IMF இலக்கை தாண்டிய மேலதிக நிதியை அபிவிருத்திக்கு பயன்படுத்துங்கள், சஜித் வலியுறுத்தல். திருகோணமலையில் விகாரை வளாகத்திற்குள் சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் 3 நாளுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் இன்று பிற்பகலும் மாலையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் 3 நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது. அதாவது எதிர்வரும் 19ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கடந்த 2 நாட்களில் மட்டக்களப்பு நகரை அமைந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக 250 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை கிடைத்துள்ளது. இன்று மாலையும் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்துள்ளன. யாழ்ப்பாணத்திலும் இன்று பிற்பகல் 1 மணி வரையான காலப்பகுதியில் பல பகுதிகளிலும் சராசரியாக கடந்த 36 மணித்தியாலங்களில் 125 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளது. இந்த நிலைமை இன்னும் 3 நாட்களுக்கு நீடிக்கும் என்பதனால் நிலம் நிரம்ப நிலையடைந்த பல பிரதேசங்களில் தொடர்ச்சியாக கிடைக்கும் கனமழை வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தாழ்நில பகுதிகள், குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதிகள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் நகர பிரதேசங்களை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். எதிர்வரும் 23ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயலொன்று உருவாவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அக்கால பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும். கடந்த பல ஆண்டுகளாக வடகிழ் பருவக்காற்று காலப்பகுதியில் அதிகளவான மழையை பெற்றிருந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்கள் குறைவான மழையை பெற்றிருக்கின்றன. வடகிழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலமும் இன்னும் போதுமானதாக உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என நம்புவோம் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கு சுற்றறிக்கை வெளியிடப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர், நாளைய கல்வி செயலாளர் ஊடாக அந்த சுற்றறிக்கை வெளியிடப்படும் என கூறினார். அதன்படி அமைச்சுகள், திணைக்களங்கள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கைகள் அரசு நிர்வாக செயலாளர் ஊடாக நாளை வெளியிடப்பட உள்ளன. அரசு சாரா நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை நிறுவுவதற்காக ஜனாதிபதி செயலாளர் ஊடாக சமூக வலுவூட்டல் அமைச்சின் செயலாளருக்கு சுற்றறிக்கை ஒன்று வெளியிடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ஒழிப்புக்கான தேசிய நடவடிக்கைக்கு இணங்க அரசு நிறுவனங்களில் தேசிய நடவடிக்கை குழுக்களை அமைக்கும் வேலை திட்டத்திற்கு இணையாக இது மேற்கொள்ளப்பட உள்ளது. அத்துடன் 1818 என்ற அழைப்பு இலக்கத்துடன் தொடர்புடைய போதைப்பொருள் தேசிய சபைக்கான அலுவலகம் எதிர்வரும் 22ஆம் தேதி டொரிண்டனில் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இந்த பிரச்சினை மிகவும் பாரதூரமான நிலையை அடைந்துள்ளது. இது சமூகத்திற்கு ஒரு பேரழிவை கொண்டு வருகிறது. இந்த பிரச்சினையை சமூகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கருதுகிறோம் என்று கூறினார். தமிழீழ கோரிக்கைகளை முன்வைக்கும் புலம்பெயர் அமைப்புகளுடன் தனக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் இன்று வெளியான வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். அர்ச்சுனாவை வழிநடத்துவது புலம்பெயர் தமிழர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அர்ச்சுனா எம்பி, ஆம், நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் சுமார் 20 புலம்பெயர் அமைப்புகள் உள்ளன. சில புலம்பெயர் அமைப்புகள் தமிழீழம் வேண்டுமென்ற கோரிக்கையை இன்னும் முன்வைக்கின்றனர். அதற்கு உதாரணம் ருத்ரகுமரன். நான் அவ்வாறானவர்களுடன் தொடர்புகளை பேணுவதில்லை. நாடாளுமன்றத்தில் உள்ள முட்டாள்களை பார்ப்பது போலவே நான் அவர்களை பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நாட்டு மக்களுக்கு எந்தவித கொள்கைகளும் இல்லை எனவும் நாட்டின் அரசியல் தலைவர்களுக்கு எந்தவித அரசியல் கொள்கைகளும் இல்லை எனவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். srilanka ராணுவத்தின் 100 வீதமானவர்கள் மோசமான செயல்களில் ஈடுபடவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஈழப்போரின் போது மாறி மாறி சண்டையிட்டாலும் செம்மணி கதையில் உள்ளது போலவே சிங்கள ராணுவத்தினர் எங்களுடைய பெண்களை தகாத முறைக்குட்படுத்தியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டாலும் ராணுவத்திலிருந்து 100 வீதமானவர்களும் இதுபோன்ற மோசமான செயல்களில் ஈடுபடவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய தலைவர் பிரபாகரனே தனது கடவுள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தான் இந்த அரசியலில் இருந்து வெளியேறினால் தமிழர்களை விட சிங்கள மக்களை அதிகளவில் கவலை அடைவார்கள் எனவும் அந்த அளவிற்கு தனது அரசியல் பணியை தான் நேர்த்தியாக மேற்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை திருப்தி அடைய செய்வதைப் போலவே தெற்கில் உள்ள சிங்கள மக்களையும் தான் திருப்திப்படுத்தியுள்ளதாகவும் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். சீனாவிற்கான விஜயத்தின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் படத்தை பிரேம் போட்டு அலங்கரிப்பதற்காக அரசாங்கம் பணம் செலவிடப்பட்டதாக நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த படத்திற்கு பிரேம் போட 9,000 செலவிடப்பட்டதாகவும் நீதியமைச்சர் தெரிவித்தார். ஒரு படத்திற்கு பிரேம் போட தனது சொந்த பணத்தை கூட செலவிட முடியாத ஒரு காலம் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இறைவனின் பெயரை அலங்கரிப்பதற்காகவும் அரசாங்க பணம் செலவிடப்பட்டதாகவும் அந்த கால ஆட்சியாளர்களும் அரசாங்க பணத்தால் பயனடைந்ததாகவும் அமைச்சர் கூறினார். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் தலைமை நீதிபதி உள்ளிட்ட நிறுவனங்களின் செலவின தலைப்புகள் மீதான பட்ஜெட் குழு விவாதத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அச்சிடும் அட்டைகள் இல்லாத காரணத்தினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரத்திலிருந்து அந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு நாளைக்கு சுமார் 6000 சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிட தேவையான அட்டைகள் இல்லாததால் கடந்த காலத்தில் சுமார் 3,50,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடாமல் தேங்கி கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அச்சிடும் அட்டைகள் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் தேங்கி கிடக்கும் சாரதி அனுமதி பத்திரங்களை விரைவாக அச்சிட்டு முடிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்தது. அத்துடன் எதிர்காலத்தில் சாரதி அனுமதி பத்திரத்துக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு 14 நாட்களுக்குள் அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக அனைத்து மாவட்டங்களையும் இணைய வழியில் இணைக்க திட்டமிட்டுள்ளதுடன் ஏற்கனவே சில மாவட்டங்கள் இணைய வழியில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வேரகர தலைமை அலுவலகத்துடன் சேர்ந்து ஹம்பாந்தோட்டை, அனுராதபுரம் ஆகிய மாவட்ட அலுவலகங்களிலும் சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. எதிர்காலத்தில் குருநாகல் மாவட்டத்திலும் சாரதி அனுமதி பத்திர அச்சிடும் பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நிறுவப்பட்டதன் 40வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்டு நிறைவு விழா நேற்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர், 40 ஆண்டுகால வரலாற்றில் இந்த துறையில் நாம் இப்போது நவீன மற்றும் சிறந்த காலகட்டத்தை அடைந்துள்ளோம். வெளியுறவு விவகாரங்கள் பற்றி குறிப்பிடும் போது இனி முன்பிருந்த பழைய பிம்பத்தை காண மாட்டோம். மாறாக அது இப்போது ஒரு முற்போக்கான, நியாயமான, நிலையான மற்றும் பொருளாதார ரீதியாக பங்களிக்கும் துறையாக உருவாகி வருகின்றது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகங்கள் வழங்கும் ஆதரவை பாராட்டிய பிரதமர், வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் மற்றும் சேவைகளை பெறுவதற்கு தூதரகங்களிடமிருந்து மேலும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், புலம்பெயர் தொழிலாளர்களை முறையாக வெளிநாடுகளுக்கு அனுப்புதல், அவர்களின் பாதுகாப்பு மற்றும் சம்பளத்தை உறுதி செய்தல், சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டால் தேவையான பொறிமுறைகளை ஒழுங்குபடுத்தல் உட்பட அவர்களின் வேலைகள் மற்றும் உயிர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொறுப்பு மற்றும் வகைகூறல் பற்றி விளக்கினார். 100 பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதே எங்கள் முயற்சியும் குறிக்கோளும் ஆகும். இலங்கையர்களை உயர்மட்ட வேலைகள் மற்றும் தொழில்சார் வேலைகளுக்கு அனுப்புவது எங்கள் குறிக்கோள் மற்றும் பொறுப்பாகும். இலங்கை வரலாற்றில் அதிக அந்நிய செலாவணியை கொண்டு வந்த ஆண்டு 2025 என்று நாம் பெருமையுடன் கூறலாம் என அவர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் பல்வேறு நாடுகளுடன் செய்து கொள்ளும் ஒப்பந்தங்கள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்துவதில்லை என மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் பல்வேறு நாடுகளுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. ஆனால் குறித்த ஒப்பந்தங்கள் குறித்து மக்களுக்கு விளக்கம் அளிக்கப்படவில்லை என்பதே பிரச்சினையாகும். கடந்த ஏப்ரல் 8 அன்று இந்தியாவுடன் 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இன்றும் அந்த ஒப்பந்தங்கள் மர்மமாகவே உள்ளன. இதேபோல் மறுநாள் ஜப்பானுடன் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் எட்டப்பட்டமையும் மக்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தங்களில் எதையும் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தாத நிலையில் அரசாங்கம் அமெரிக்காவுடன் ஒரு ராணுவ பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இப்போது அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் போன்ற அனைத்து நாடுகளுடனும் தனக்கு தோன்றும் போது ஒப்பந்தங்களை செய்து கொள்கின்றது. இது ஜனநாயகமல்ல. மக்களின் ஒப்புதல் இல்லாமல் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் கையெழுத்திடப்பட்ட துரோக ஒப்பந்தங்களை உடனடியாக திரும்பப் பெறுமாறு அரசாங்கத்திற்கு வலியுறுத்துகிறோம் என தெரிவித்துள்ளார். நான் முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்தாலும் உண்மையில் ஒரு ஜனநாயகவாதி. நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகின்றேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வாதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கை நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயற்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை பொருளாதாரத்திலிருந்து மீள இந்தியாவின் ஆதரவு நிச்சயமாக தேவைப்படும் போது இதனை இந்தியா சாதகமாக பயன்படுத்தி ஈழத்தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிரந்தர தீர்வினை பெற்றுத்தர வேண்டும். அதற்கு தமிழக அரசு காத்திரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுங்கள் என தொல் திருமாவளவனிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் நேரில் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் கார்த்திகை வாச மலர் கண்காட்சியை திறந்து வைக்க யாழ்ப்பாணம் வந்த இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். குறித்த சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு 39 வருடங்களாக முடக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தத்தில் இலங்கை அரசு ஏற்றுக்கொண்ட விடயங்களை அமல்படுத்தாமல் ஒற்றையாட்சியின் கீழான 13ஆம் திருத்தம் என்கிற விடயத்தோடு நிற்கிறது. இதனால் தமிழ் மக்களின் அரசியலை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த முடியாத நிலைமைக்கு சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமெனில் இந்திய மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இலங்கை பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இந்தியாவின் உதவி தேவை. தெற்கில் இந்தியாவை எதிர்த்தவர்கள் கூட பொருளாதார காரணிகளுக்காக இந்தியாவுடன் ஒத்துப்போகும் நிலைமைக்கு வந்துள்ளனர்.
அதனால் இந்திய மத்திய அரசு இலங்கையுடனான பேரம் பேசும் தன்மை வலுப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பை சந்தித்த ஈழத் தமிழர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். அதனால் தொல் திருமாவளவனை சந்தித்து இந்த விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளோம். தமிழகத்தின் ஆட்சியின் பங்காளி அவர். ஈழத்தமிழர்களின் விடயம் தொடர்பிலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தம் தொடர்பிலும் அதில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பிலும் மிக தெளிவாக எடுத்து கூறியுள்ளோம். அதேபோன்று இலங்கையில் உள்ள சட்டங்கள் தொடர்பிலும் தெளிவாக எடுத்து கூறியுள்ளோம். தமிழக அரசு ஈழத்தமிழர்கள் விடயங்கள் தொடர்பில் ஆணித்தரமான நிலைப்பாட்டை எடுக்க அவரின் ஒத்துழைப்பு மிக அவசியம். அதனை அவர் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என அவரிடம் வலியுறுத்தியுள்ளோம். விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னரும் இன அழிப்புக்கு தொடர்ச்சியாக முகம் கொடுத்து வருகிறது. இன்றைக்கு உயிர்கள் பறிக்கப்படாதவிடினும் எங்களுடைய இருப்பு இல்லாமல் போகிறது. பொருளாதார ரீதியாக தமிழ் தேசம் பலவீனம் அடைந்துள்ளது. தமிழ் மக்களின் பொருளாதார இருப்பு திட்டமிட்டு வேறு தரப்பினருக்கு மாற்றப்படுகிறது. தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற வேறுபாடு பேசாது நாம் இலங்கையர் என இந்த அரசாங்கம் கூறிக்கொண்டு தமிழர்களின் இருப்பை அழித்து வருகின்றனர். திட்டமிட்டு தமிழர்களை பலவீனப்படுத்தி வருகின்றனர். இதனை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதேவேளை ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழகம் ஈழத் தமிழர்கள் விடயத்தில் தொடர்ச்சியாக மௌனம் காத்து வருவதும் தமிழ் மக்களுக்கு பலவீனமாகவே உள்ளது. எனவே தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பினரும் ஈழத்தமிழர்கள் விடயத்தில் ஆக்கப்பூர்வமான விடயங்களை முன்னெடுத்து அனைத்து தமிழ் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வினை இலங்கை அரசாங்கம் வழங்க இந்தியாவை அழுத்தம் கொடுக்க வைக்க வேண்டும் என அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இன்றைய சந்திப்பில் தொல் திருமாவளவனிடம் வலியுறுத்தியுள்ளோம். திருகோணமலை விரற்றிக்கோட்டை டச்வே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் இன்று அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றதுடன் அதனை பார்வையிட சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். நேற்று இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் இடம்பெற்று வந்தன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் இன்றைய தினம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் போலீசாரினால் வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. குறித்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டிச்சாலை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் இம்மாதம் 4ஆம் தேதி நடவடிக்கை எடுத்த போதும் குறித்த சட்டவிரோத கட்டடம் தொடர்பில் மாநகர சபையினால் தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாராதிபதியினால் போலீசாரிடம் கேட்டிருந்ததற்கு அமையவும் அதில் தாமதங்கள் ஏற்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த பகுதியில் மேலும் ஒரு நிரந்தர கட்டுமானங்களுக்குரிய பணிகள் இடம்பெற்று வந்தது. இதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, நகரசபை உள்ளிட்ட திணைக்களங்களிடம் எவ்வித அனுமதியும் பெறப்படாமல் குறித்த பகுதியில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனை பார்வையிடச் சென்ற ஊடகவியலாளர்களும் அதிகாரிகளும் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை தாண்டி அரசாங்கம் ஈட்டியுள்ள மேலதிக நிதியை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தவும் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் வேகத்தை அதிகரிக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படும் நிலையில் இன்று நமது நாடு சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளையும் தாண்டி அரச வருமானத்தை ஈட்டியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15% அரச வருவாய் இருக்க வேண்டும் என சர்வதேச நாணய நிதிய நிபந்தனையிட்ட போதும் இன்று அது 15.9% அதாவது 287 பில்லியன் ரூபாய் அரச வருவாயை ஈட்டியுள்ளது. ஆரம்ப மீதியும் 2.3 பேணிச் செல்லப்பட வேண்டும் என்ற இலக்கு மாறாக தற்போது 3.8 அதிகரித்து காணப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். எனவே தொழில் முனைவோர், தொழிற்துறையினர், சேவைகள், நிர்மாணத்துறைகளை வலுப்படுத்த வேண்டியிருப்பதால் சர்வதேச நாணய நிதியம் விதித்த இலக்கை விட அதிகமாக ஈட்டப்பட்ட மேலதிக 0.9 துறைகளுக்கு மேம்படுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். இந்த நிதியை திரைசேரியை நிரப்ப மட்டும் பயன்படுத்தாமல் நாட்டு மக்களுக்காக முதலீடு செய்யலாம், வரி சலுகைகளை வழங்கலாம், வீட்டு வசதிகள் போன்ற கனவை கூட நனவாக்கிக் கொள்ள சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். அதே நேரம் 2028ஆம் ஆண்டுக்குள் கடனை திருப்பிச் செலுத்த விரைவான பொருளாதார வளர்ச்சி தேவையாக காணப்படுகின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சுமார் 6 அங்குல நீளமுள்ள வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சிறிய துப்பாக்கியுடன் வர்த்தகர் ஒருவர் நீர்கொழும்பு குரண பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைத்துப்பாக்கியும் பெல்ஜியம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட புரௌனிங் ரகத்தைச் சேர்ந்தது என போலீசார் தெரிவித்தனர். நீர்கொழும்பு குரண பிரதேசத்தில் மோட்டார் வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியொன்று இருப்பதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. அப்போது சந்தேகத்தின் பேரில் வீட்டை சுற்றி வளைத்த போது அறையில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான வர்த்தகரிடம் துப்பாக்கி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அது உயிரிழந்த தனது தந்தையிடமிருந்து தனக்கு கிடைத்ததாக கூறியுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் 44 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கம்பளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பக்தர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற சொகுசு பேருந்தொன்று இன்று காலை கல்குளம் பிரதேசத்தில் வைத்து தீப்பற்றி எரிந்துள்ளது. கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் உள்ள கல்குளம் கட்டுமான இயந்திர கல்லூரிக்கு முன்னால் குறித்த பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து ஏற்பட்ட போது பேருந்தில் சாரதி மற்றும் உதவியாளர் உட்பட சுமார் 12 பேர் இருந்ததாகவும் அவர்களில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் தீ விபத்தில் பேருந்து பலத்த சேதமடைந்துள்ளதுடன் சாரதியும் உதவியாளரும் பேருந்தை நிறுத்தி பயணிகளை பாதுகாப்பாக இறக்கியுள்ளனர். பக்தர்களின் அலறல் சத்தம் கேட்டு பகுதிவாசிகளும் போலீசாரும் இணைந்து பேருந்தில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் பேருந்தில் இருந்த பயணிகளின் பொருட்கள் மற்றும் உடைமைகள் தீயில் எரிந்து நாசமாகிவிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
பிரித்தானியாவில் அகதி அந்தஸ்து பெற்றவர்கள் நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்க சுமார் 20 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அகதிகள் கோரிக்கையை குறைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த யோசனை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய திட்டத்தின்படி அகதிகள் தற்காலிகமாக மட்டுமே பிரித்தானியாவில் தங்க அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களின் ஏதிலி நிலைமையை பரிசீலித்து அவர்களது நாடு பாதுகாப்பானது என கருதும் நிலை வந்தால் அவர்கள் திருப்பி அனுப்பப்படுவார்கள். இப்பொழுது அகதி நிலை 5 ஆண்டுகள் வரை இருக்கும். அதன் பிறகு நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் புதிய திட்டம் இதனை 2.5 ஆண்டுகளுக்கு குறைத்து தொடர்ந்து நிலையை பரிசீலிக்கும் விதமாக மாற்றப்பட உள்ளது. இதேவேளை நிரந்தர குடியிருப்பை பெறுவதற்கான காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 20 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட உள்ளது. ஆப்பிள உங்களுக்கு ஆப்பிள என்னன்னு செய்ய போறீர்கள்?